கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். இந்த நூத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுது, அவர் என் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து என் நோய்களை எல்லாம் சுகமாக்கி அப்படின்னு சொல்லுது. இதுல TPT வருஷன் விதமா சொல்லுது, அவர் அவர் மன்னிப்பின் முத்தங்கள் எல்லாம் என் இருதயத்தை முத்தம் செய்கிறார், அவர் என்னை பரிபூர்ணமாக உள்ளும் புலமும் புறமும் என்னை சுகமாக்கினார் சொல்லுது. You have kissed my heart with forgiveness in spite of all that I have done, and he, you heal me inside out from every disease அப்படின்னு TPT translation. அவர் நான் செய்த எல்லாவற்றையும் அவர் என் இருதயத்தை மன்னிப்பால் முத்தமிடுகிறார், ஒவ்வொரு நோயிலிருந்தும் அவர் என்னை உள்ளேயும் வெளியும் அவர் சுகமளிக்கிறார் என்று சொல்லுது. இதுல ரெண்டு விஷயம் சொல்றாங்க. அவர் பரிபூர்ணமாய் சுகமளித்தார், யெகோவா ராஃபா என் கடமைகளை எல்லாம் மன்னித்தார். செலிச்சா அப்படின்ற ஒரு கிரேக்க மொழி பயன்படுத்த, செலிச்சா அப்படின்னா என் கடன்களை எல்லாம், என்னுடைய அக்கிரமங்களை எல்லாம், என்னுடைய மீறுதல்களை எல்லாம் அவர் பரிபூர்ணமாய் மன்னித்தார் என்று அர்த்தம். இந்த இடத்துல ரஃபா அப்படின்னா அவர் என் காயங்களையும் என் வியாதிகளையும் சுகமளிக்கிறார். வியாதிகளை சுகமளிக்கிற தேவன் மட்டும் கிடையாது, அவர் நமக்கு சுகமாய் மாறின யெகோவா ராஃபா. இப்போ ஒரு பொருள் நமக்கு ஒரு சட்டையோ ஒரு ட்ரெஸ்ஸோ ஏதோ ஒரு டான் ஆச்சு கிழிஞ்சது அப்படின்னா அதை தச்சு அது மறுபடியும் நம்ம ரெஸ்டோர் பழைய நிலைமைக்கு ரெஸ்டோர் பண்ற மாதிரி நம் இருதயங்கள் ஒருவேளை காயப்பட்டிருக்குமாயின், அது ஒருவேளை மனோவியாகுலப்பட்டிருக்குமாயின், அதை மறுபடியும் கர்த்தர் என்ன பண்றாருன்னா ஹீல் பண்ணி ரெஸ்டோர் பண்ணி உடைந்த பாத்திரங்களை ஒருங்கிணைக்கிற அவர் ராஃபா தேவனாய் இருக்கிறார். இங்க நீங்க பாத்தீங்க அப்படின்னா புதிய உடன்படிக்கை கீழே மன்னிப்பும் சுகப்படுத்துதல் இவைகள் இரண்டுமே முடிக்கப்பட்ட வேலையிலிருந்து நமக்குள்ளே பாய்கிறது. பிதாவாகிய தேவன் அன்புக்கு மனம் திரும்புதலை ஒரு டிமாண்டா அவர் கோரவில்லை. அதுக்கு பதிலாக என்ன அப்படின்னா கிறிஸ்துவுக்குள்ளாய் நம் மனம் திரும்புதலுக்குள்ளாய் மனம் திரும்புதலுக்குள்ளாய் அவர் நம்மேல் அன்பு செலுத்துகிறவராய் இருக்கிறார். ஏன்னா வேதம் சொல்லுது, பிதாவாகிய தேவன் ஒரு அவருடைய அன்பு பட்சபாதம் இல்லாத அன்பு என்று சொல்கிறது. முழுமையாய் ஏற்றுக்கொள்ளுதலின் முத்தம் நம் இருதயங்களை இருதயங்களை சிலுவை நீதிகளாலே மூடுகிறது. நம் முழுமையான ஏற்றுக்கொள்ளுதலின் முத்தம் நம் இருதயங்களை சிலுவை நீதிகளால் அது மூடுகிறது. பாவத்தை மன்னிக்கும் அதே கிருபை நம் ஆன்மாவையும் உடலையும் குணப்படுத்துகிறது. சிலுவை ஒரு இரண்டு நித்திய செயலுடன் நம்ம இந்த விஷயங்களை இணைக்குது. அந்த ரெண்டு நித்திய செயல்கள் என்ன அப்படின்னா, ஒன்று வந்து என்ன அப்படின்னா சுகப்படுத்துதல், இன்னொன்று மன்னிப்பு. இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து சிலுவையில தன் இரு கரங்களை விரித்தார். ஒன்று பிதாவின் இடத்திலே அவர் என்ன பண்ணனா மன்னிப்பை வந்து என்ன பண்ணனா புடிச்சு, இந்த இடத்துல இன்னொரு கையை என்ன பண்றாரு அப்படின்னா சுகம் அப்படிங்கிறதையும் நித்திய வாழ்வு அப்படிங்கிறதையும் மனுக்குலத்திற்கு அளிக்கின்ற ஒரு சமாதான பிரபுவாய் அவர் வந்து ஒரு ஃபெலோஷிப்பை மறுபடியும் ரெஸ்டோர் பண்ற தேவனாய் அந்த இடத்துல இருந்தார். அப்போ மன்னிப்பும் சுகப்படுத்தலும் இரண்டும் அது என்னது இன்டர்ட்வைண்ட், இது வந்து ஒன்னோடு ஒன்று இணைக்கப்பட்டது. அவர் அவருடைய கிறிஸ்துவருடைய காயங்களால் நாம் முழுமையாய் நாம் சுகமடைந்தோம். கிறிஸ்துவனுடைய கிருபையினாலே நாம் முழுமையாக பாதுகாக்கப்படுகிறோம். மன்னிப்பு என்பது ஒரு ரிவார்டு இல்ல, இங்க ஒரு வெகுமதி கிடையாது, அது ஒரு தெய்வீக அரவணைப்பு. It's divine embrace அப்படின்னு சொல்றாங்க. குணப்படுத்துதல் அப்படிங்கிறது it is not a transaction, அது ஒரு பரிவர்த்தனை கிடையாது. நான் நல்லவனா இருக்கிறேன், நான் நீதியா இருக்கேன், நான் உபவாசிக்கிறேன், நான் ஜெபம் பண்றேன்னு சொல்லிட்டு நம்மளுடைய சுய நீதியின் பிரகாரம் நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணி அந்த சுகப்படுத்துதல் என்றது பெறுவது கிடையாது. கிறிஸ்துவனுடைய முடிக்கப்பட்ட வேலையிலே நாம் தங்கியிருக்கும் பொழுது அவருடைய உள்ளார்ந்த வாழ்க்கையின் ஐக்கியத்துடைய வெளிப்பாடாகும். அது ஃபெலோஷிப் இன்வெல்லிங்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. கிறிஸ்துவோடு நாம் இருப்பதனால் வரக்கூடிய ஆசீர்வாதம். வேதம் சொல்கிறது, இருதயத்தை நிறைவினால் அவன் வாயின் வார்த்தை அமையும். அவன் வாயின் வார்த்தை எப்படியோ அப்படியே அவன் வாழ்க்கை அமைகிறதுன்னு. நாம இப்போ நம்ம சேர்ந்து விசுவாச அறிக்கை ஏறெடுக்கலாமா? பிதாவே, தெய்வீக மன்னிப்பால் நான் முத்தமிடப்பட்டேன், என் இதயம் சுதந்திரமானது. கிருபை ஒவ்வொரு தவறுகளின் பதிவுகளையும் ஒவ்வொரு சின் ரெக்கார்ட்ஸையும் அழித்துவிட்டது. ஆமென். கிறிஸ்துவின் குணப்படுத்துதல் சக்தி எனக்குள்ளேயும் வெளியும் பாய்கிறது. எந்த நோயையும் எந்த குற்றமும் உணர்ச்சியும் எந்த அவமானமும் இந்த இடத்திலே அது தங்க முடியாது. நான் அவருடைய அன்பின் முழுமையில் வாழ்கிறேன் நான் என்று நான் அறிவிக்கிறேன். என் முழுமையாக மன்னிக்கப்பட்டது. என்னுடைய எல்லா தவறுகளும் எல்லா மீறுதல்களும் எல்லா தப்புதல்களும் முழுமையாய் கிறிஸ்துவுக்குள்ளாய் மன்னிக்கப்பட்டது. நான் முழுமையாக குணம் அடைந்து தொடர்ந்து அவருடைய கிருபையிலே நான் வைக்கப்படுகிறேன். அழியாத நித்திய வாழ்வை நான் சுதந்திரித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்திலே நான் அறிக்கைகளை பிரகடனம் செய்கிறேன். நல்ல பிதாவே, சுகம், நித்திய வாழ்வு, நீடிய வாழ்வு, மன்னிப்பு, இது நம்முடைய சுதந்திரம். ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து உங்களை காக்கிறவர். கர்த்தர் தமது முகத்தை உங்களை பிரகாசிக்க பண்ணி உங்களுக்கு கிருபை இருக்கிறவர். கர்த்தர் தமது முகத்தை பிரசன்னமாக்கி உங்களுக்கு சமாதானம் கட்டளையிடுகிறவர். God bless you. Stay blessed.